ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ்லாம் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கில் பார்த்துட்டு இருக்கிறோம். And wish you all very happy Christmas. Aashirvad சினிமாஸுடைய தயாரிப்பில் மோகன்லால் அவர்கள் டைரக்ட் பண்ணி நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் Barroz guardian of treasure. And இந்த திரைப்படம் கிறிஸ்மஸை முன்னிட்டு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இந்த திரைப்படம் இப்போ தியேட்டரில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. ஸோ சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து கவர்ற விதத்தில் 3D fantasy மூவியாக வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் இந்த பரோஸ். சம்யுக்தா பேன்சூட்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். RS entertainment மற்றும் கிராஸ் ரூட் கம்பெனி அவங்களுடைய தயாரிப்பில் வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில் சூரி மற்றும் விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் விடுதலை 2. அண்ட் இந்த படத்தினுடைய இசை ஞானி இளையராஜாவுடைய இசையில் வெளிவந்திருந்தது. அண்ட் இப்போ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி 1 வீக் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் படத்தினுடைய making video, behind the excellence video அப்படின்ற ஒரு வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணி அது இப்போ சம்மர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அம்மு அபிராமி கிறிஸ்மஸ்க்கு ஏற்ற மாதிரியான ஒரு க்யூட்டான ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதுக்கு பியூட்டிஃபுல்லான கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். Raagan Movies மற்றும் கான்ஃபிடன்ட் குரூப் அவங்களுடைய தயாரிப்பில் அனஸ் கான் மற்றும் ஆன்ஸ் பால் அவங்களுடைய டைரக்ஷனில் TOVINO THOMAS மற்றும் TRISHAவுடைய நடிப்பில் உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் IDENTITY. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. ஜோனிட்டா காந்தி கட் அவுட் பாடி கான்ட்ரஸ்டில் எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்குது. இசா என்டர்டெயின்மெண்ட் அந்த தயாரிப்பில் நிஹல் சாதிக் அவங்களுடைய இசையில் சிவவிலாசம் அவங்களுடைய டைரக்ஷனில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ID the fake. And இந்த திரைப்படத்தினுடைய அஃபிஷியல் ட்ரைலரை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க படக்குழுவினர். அது இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. அபர்ணா தாஸ் இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க. அண்ட் அங்கே இந்த நியூ இயர் மற்றும் கிறிஸ்மஸ் சீசனை கொண்டாடுற விதத்தில் அவங்களுடைய ஃபோட்டோஸை ஷேர் பண்ணி அதுக்கேற்ற மாதிரியான பியூட்டிஃபுல்லான கேப்ஷனும் கொடுத்துருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
சுரேஷ் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் நிவேதா தாமஸ் மற்றும் விஸ்வதேவ் ரச்சகொண்டாவுடைய நடிப்பில் இப்போ உருவாகி இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா 35 சின்ன விஷயம் இல்லை. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு விவேக் சாகர் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய டைரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தா கிஷோர் எமானி அவர்கள். அண்ட் இந்த படம் வந்து இப்போ தமிழில் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. ஆல்ரெடி மற்ற லாங்குவேஜ்லேயும் ரிலீஸ் ஆயிருந்தது. அண்ட் நிவேதா தாமஸ் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் வெளிவந்திருக்கக்கூடிய படமாக இது அமைஞ்சிருக்குது. சம்யுக்தா ஷான் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்லெஸ் டாப்போட அண்ட் அதுக்கேற்ற மாதிரியான பிளேசரோட மேட்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. We creation மற்றும் கிச்சா கிரியேஷனுடைய தயாரிப்பில் கிச்சா சுதீப்புடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மேக்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு அஜனீஷ் லோக்நாத் அவர்களுடைய இசையமைச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் விஜய் கார்த்திகேயா அவர்கள். அண்ட் படத்தினுடைய ட்ரைலர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க படக்குழுவினர். ரச்சிதா மகாலட்சுமி இப்போ ரீசெண்டாக கேஷுவல் கிளிக்ஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சீசன் வந்து லிலாக்கோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபோட்டோவும் எடுத்திருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஜியோ ஸ்டுடியோஸ் அட்லியுடைய அவங்களுடைய தயாரிப்பில் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் பேபி ஜான். அண்ட் இந்த திரைப்படம் அட்லியுடைய டைரக்ஷனில் தமிழில் வந்த தெரி படத்தினுடைய ஹிந்தி ரீமேக். அண்ட் ஹிந்தியில் இந்த படத்தை காலிஷ் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வருண் தவான், கீர்த்தி சுரேஷ் மற்றும் வாமிகாமி இவங்கெல்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படம் ஹிந்தியில், அதாவது பாலிவுட்ல வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு. விஜயலட்சுமி இந்த கிறிஸ்மஸ்க்கு ஏற்ற மாதிரியான கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கோவோட சேர்த்து அவங்களுடைய கேஷுவல் வேர்ல எடுத்துட்ட ஃபோட்டோஸ் ஏதோ உங்களுக்காக.
இன்னும் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.